திமுகவை விளாசி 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 கட்ட இருக்கிறார் பிரதமர் எடப்பாடி பழனிசாமி அருகே வைத்துக் கொண்டு சில உத்தரவாதங்களையும் தர இருக்கிறார் என்று தான் தமிழகத்திற்கு நான் கேள்விப்படுகிறேன். ஆர் என் ரவி அவர்களை தேசிய பாதுகாப்பு செயலாக வைக்கக்கூடும். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வருது கூட ஆர் எஸ் எஸ் அஜெண்டா தான்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நம்முடைய விவாத அரங்கத்தில் உங்கள் அபிமான டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொளி மூலம் டெல்லியிலிருந்து பங்கேற்கிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இம்மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் வர இருக்கிறார். அது பற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்க இன்புட்ஸ் என்ன, அது பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
மூன்று நிகழ்ச்சிகளில் பிரதமர் நரேந்திர மோடி இருபத்தி ஏழாம் தேதி கலந்து கொள்வதாக இருக்கிறார்கள். மேலும் மூன்று நிகழ்ச்சிகள் கூடுதலாக இருக்கும் என்று தான் கேள்விப்படுகிறேன். பிரதமர் செயலகத்தில் இதை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு குழாம் இருக்கிறது, ஒரு டீம். அந்த டீமிடம் பேசும் பொழுது இருபத்தி ஐந்து தேதி வாக்கில் தான் சில கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இருந்தாலும் இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லுகிறார்கள். பிரதமருடைய அலுவலகத்தில் மூன்று குழுக்கள் இருக்கின்றன, த்ரீ டீம்ஸ். ஒன்னு வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க ஸ்டேட் பிஜேபி, இதெல்லாம் பொலிட்டிக்கல், எல்லாம் நரேந்திர மோடியினுடைய பர்சனல் ஸ்டாஃப், அரசாங்க அதிகாரிகள் அல்ல. அவங்கெல்லாம் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் இருந்து குறிப்பு வாங்கி கொள்வார்கள். அதை தவிர சில அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், அமித்ஷா போன்ற அமைச்சர்கள் இருந்து ராஜ்நாத் சிங், அங்கங்க குறிப்புகள் தமிழகத்தில் என்னென்ன நடந்திருக்கிறது அந்த குறிப்பு வாங்கிப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, எப்போ பிரைம் மினிஸ்டர் ஸ்டே எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் ஒரு சர்க்குலர் ஒன்று இஷ்யூ பண்ணுவாங்க. அங்க பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் எது எது நம்ம பண்ணோம், எது எது பண்ண வேண்டியது இருக்குன்னு. அதுலேருந்து சில குறிப்புகளை பிரதமரே குறிப்பிடுவார். நான் என்ன கேள்விப்படுகிறேன் என்றால், பிரதமர் பேச்சு மிக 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 முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணும், முன்னோடியாக இருக்கும். திமுகவை விளாசி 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 கட்ட இருக்கிறார் என்று தான் நான் அந்த குழாமிலிருந்து கேள்விப்படுகிறேன். பிரதமருடன் தமிழக விஷயம் என்று விஜயம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு அமித்ஷா பிரதமரிடம் கூடிய சில கருத்துக்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு பிரதமர் எடப்பாடி பழனிசாமி அருகே வைத்துக் கொண்டு சில உத்தரவாதங்களையும் தர இருக்கிறார் என்று தான் தமிழகத்திற்கு நான் கேள்விப்படுகிறேன். அது முக்கியமான டேர்னிங் பாயிண்டா இருக்கு சீனிவாசன்.
சார், அவர் வந்து அரியலூர் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் இந்த ரெண்டு இடத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வர்றார் அப்படிங்கிறாங்க. அதுல ஒரு சில கூட்டங்கள்ல பிரதமர் பங்கேற்கக்கூடிய அதே மேடையில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமியும் பங்கேற்பார் அப்படின்னு கூறப்படுகிறது. இது பற்றி என்ன சார்?
கரெக்ட் கரெக்ட் அதுதான் நானும் கேள்விப்பட்டேன். அதில் முழுவதாக இருக்கக்கூடிய ஜன நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸினுடைய அனைத்து கட்டமைப்புகளுக்கும் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் கூட அந்த மேடையில் இருப்பார்கள் என்று தான் நான் கிடை கேள்விப்படுகிறேன் சீனிவாசன். இருபத்தி ஏழுக்குள் பல திருப்பங்கள் இருக்கும் இந்த விஷயத்தில்.
ஆக்சுவலா இந்த மாதிரி அதாவது என்டிஏன்னு ஒண்ணு தமிழ்நாட்டில் உருவானாலும் ஏடிஎம்கே பிஜேபி ரொம்ப ஜெல்லாறது இல்லை, சேர்ந்து பணியாற்றுவதில்லை, இப்படியெல்லாம் ஒரு புகார்கள் இருந்த நிலையில இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேர்ந்து இணைந்து செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கினப்போ அந்த தொடக்க நாள் நிகழ்ச்சிக்கு நயினார் நாகேந்திரன் போயிருந்தார். எல் முருகன், சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன் ஆகியோரெல்லாம் வந்திருந்தார்கள். வானதி ஸ்ரீனிவாசன் கூட இருந்தார். ஸோ பிஜேபியும் ஏடிஎம்கேயும் இணைந்து களத்திலேயே செயல்பட தொடங்கிவிட்டது அப்படிங்கிறதுக்கு அறிகுறியா அதை பார்த்தோம். இப்போ வந்து பிரதமருடைய மேடையிலேயே எடப்பாடி பழனிசாமி இருப்பார்னு தகவல்கள் சொல்லுகின்றன. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, ஊர்ஜிதம் செய்யப்படாத தகவல். இது எப்படி ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அவருடைய பேச்சின் மூலமாகவும் ஒருங்கிணைப்பின் மூலமாகவும் கண்டிப்பாக இது மேல் மட்டத்திற்கு கொண்டு போவார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்களையும் பிரதமர் சந்திக்க இருக்கிறார். கூடவே எடப்பாடி பழனிசாமியினுடைய தனிப்பட்ட ஒரு மீட்டிங்கும் இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதெல்லாம் நாளைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல டிசைட் ஆயிடும் சீனிவாசன்.
ஓகே சார், இதுக்கிடையில தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சென்னைக்கே வந்திருந்தார். ஐஐடியில பேசினார். அவர் ஸ்பீச்சை நீங்க கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, அவர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து பேசியிருக்கிறார். இதுல ஒரு சிமிலாரிட்டி என்னன்னா, ரெண்டு பேருமே ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். இவர் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்னா அவர் டெபுட்டி நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக பணிபுரிந்தவர். இந்த ரெண்டு பேரும் என்ன முக்கியமாக பேசிக்கொண்டார்கள், பரிமாறிக்கொண்டார்கள்? ஏதாவது தகவல் கசிந்ததா? ஏதாவது ஏதாவது யூகிக்க முடிகிறதா?
நேர தான் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது சீனிவாசன். சென்ற வாரம் டெல்லி வந்திருந்த பொழுது கூட ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அஜித் தோவலை சந்தித்தார்.
பிரதிதினம் அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு தரம் அவர்கள் பல விஷயங்களை தொலைபேசியில் பேசுகிறார்கள். பல விஷயங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல. ஆர் என் ரவியிடம் மூன்று நான்கு முக்கிய விஷயங்களை அவர் பேசியதாக நான் கேள்விப்படுகிறேன். தமிழகத்திற்கு வரக்கூடிய பிரதமர் தமிழகத்திலிருந்து மால்தீவ்ஸுக்கு செல்லுகிறாரா இருபத்தி ஒன்பதாம் தேதி அல்லது டெல்லி வந்து செல்லுகிறாரா தெரியவில்லை. அதை பற்றி பேசியிருப்பதாகவும் கேள்விப்படுகிறேன். சென்டர் ரொம்ப சென்டர் is much worried, கவலையுடன் இருக்கிறார்கள் பாஜக அரசாங்கம். தமிழகத்தில் அதிகமாக மத மாற்றங்கள் தென் தென் தமிழ்நாடுகளில் நடக்கிறது என்று.
சார், அஜித் தோவல் அவர்களே இப்ப எக்ஸ்டென்ஷன்ல தான் இருக்கார். இந்த எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் அஜித் தோவலே தொடர்வாரா, இல்லாட்டி அவருக்கு பதிலாக வேறு யாராவது வருவார்களா?
இரண்டு மூன்று பெயர்கள் டெல்லியில் உலாவுகின்றன. பெயர்கள் அதெல்லாம் ஒரு வதந்திகள் அல்ல, மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியது. காரணம் என்ன என்று கேட்டால் சீனிவாசன், ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டருடைய அப்ரோச் எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்கணும். என்எஸ்ஏ என்றால் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய அணுகுமுறை வேறாக இருந்தது, நரேந்திர மோடியின் அணுகுமுறை வேறாக இருக்கிறது, மன்மோகன் சிங்கினுடைய மது அணுகுமுறை வேறாக இருந்தது. எம் கே நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஐபிஎஸ் ஆபீசரை மன்மோகன் சிங் கையில் வைத்துக் கொண்டிருந்தார் அஸ் என்எஸ்ஏ. ஆனால் சிவசங்கர் மேனனையும் நம் மன்மோகன் நினைத்தார் Indian foreign service service Indian foreign சர்வீஸிலிருந்து பிரிஜேஷ் மிஸ்ராவை வைத்துக் கொண்டிருந்தார் அடல் பிகாரி வாஜ்பாய். இதில் என்னன்னு வச்சீங்கன்னா, பிரதமர் எப்படி அணுகுகிறார், இந்தியாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தாக்குதல் அதிகமா அல்லது அயல் நாட்டுகளில் இப்பொழுது காலிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள், கனடாவில் இருக்கக்கூடியவர் அவெல்லாம் சேர்ந்து இந்தியாவுக்கு என்ன பண்றாங்க, ஃபாரின் பாலிசி எப்படி எப்படி பண்றது, இன்டர்னல் செக்யூரிட்டி ஃபாரின் பாலிசி ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சாதான் நேஷனல் செக்யூரிட்டி. இருப்பினும் நரேந்திர மோடி மனதில் ஓடக்கூடிய மூன்று நான்கு பெயர்கள் அஜித் தோவல் இப்பொழுது ஓய்வு பெறுவதாக இல்லை. காரணம், பிரதமருடைய சைனா விசிட் போதாத குறைக்கு நவம்பர் மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜப்பானுடைய பிரதமரும் இந்த ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமரும் டெல்லி வருவதாக இருக்கிறார்கள் குவாட் சம்மிட்டுக்கு. அது மட்டும் இவர் இருப்பார் என்எஸ்ஏவாக. அப்பொழுது என்எஸ்ஏ ஓய்வு பெற வேண்டும் என்றால் ஹர்சரன் சங்லா என்று சொல்லக்கூடிய ஜி டுவெண்ட்டில ஷெர்பாவா இருந்தார், அவரை வைக்கலாமா என்று பிரதமர் மனதில் இருக்கிறது. அடுத்ததாக பிரதமருக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய டாக்டர் ஜெய்சங்கர் கூறுவது, சில ஓய்வு பெற்ற ஐஎஃப்எஸ் ஆபீசர்களுடைய பெயரை கொடுத்திருக்கிறார். இதன் நடுவே அஜித் தோவலுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டும் என்றால் ஆர் என் ரவி அவர்களை தேசிய பாதுகாப்பு செயலாக வைக்கக்கூடும் என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள் சீனிவாசன்.
அப்போ ஆர் என் ரவியினுடைய கண்டினியூவேஷன் என்ன ஆகும்? எலெக்ஷன் போது அவர் கவர்னரா இருப்பாரா இல்லையா? இப்ப எலெக்ஷன் மோட்ல வந்தாச்சு, கவர்னருக்கும் வேலையை கொஞ்சம் குறைச்சல தான் இருக்கும். ஆர் என் ரவியினுடைய இன்புட் பாத்தீங்கன்னா அடிக்கடி அவர் டெல்லிக்கு வர்றதுக்கு காரணம் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டுல சில கன்சல்டேஷன் ப்ராசஸ் இருக்குதுங்க. அப்போ ஆர் என் ரவியினுடைய கலந்துரையாடல் மிக முக்கியம். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், சென்ற வாரம் இந்திய வளைகுடாவில் குறிப்பாக அம்மன் தோட்டைக்கு அதிரே அருகே சைன கப்பல்கள் வந்தது. மூன்று கப்பல்கள். அது மூன்று கப்பல்கள் மூலமாக உளவுத்துறையிலிருந்து செய்கிறார்கள். அதையும் தவிர கேரளாவிற்கு நடுவே விழுங்கியம் போர்ட்டுக்கு நடுவுல ஒரு கப்பல் தீப்பற்றி எரிஞ்சிடுச்சு. அதுல வந்து இன்னும் எல்லாம் சைலண்டா இருக்காங்க, யாருக்கும் ஒண்ணும் தெரியலைங்க. அது பற்றியும் பேசுவதற்காக, அதை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காக எல்லாம் இதெல்லாம் இருக்கும். இதுதாங்க என்எஸ்ஏனுடைய வேலை, முக்கியமான வேலை.
சார், இதுக்கு மத்தியில ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் நாக்பூர்ல ரொம்ப ரீசெண்டா பேசுறப்போ, தலைவர்கள் வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்க ஒதுங்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
मग ते असं म्हणाले, पचहत्तर वर्ष का आपने किया, लेकिन मैं इसका अर्थ जानता हूँ। पचहत्तर वर्ष की साल जब ओढ़ी जाती है तो उसका अर्थ ये होता है कि अब आपकी आयु हो गई, अब जरा बाजू हमको करने।
தேசிய அளவுல பெரும் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா வர்ற செப்டம்பர் மாசம் மோடி அவர்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு நிறைவடைகிறது. அதே செப்டம்பர் மாசம் மோகன் பாகவத்துக்கும் எழுபத்தஞ்சு வயசு நிறைவடைகிறது. திடீர்னு எதற்காக இப்படி மோகன் பாகவத் சொல்ல வேண்டும்? ஒருவேளை மோடி அரசியல் வந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்ல வருகிறாரா? அவர் இண்டிகேட் பண்ணுகிறாரா? இந்த விதமாக பல்வேறு விதமான இன்டர்பிரிட்டேஷன்ஸ் போய் கொண்டிருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதல்ல இதையே தவிர்த்திருக்கலாம், இதை சொல்லாமலே கூட இருந்திருக்கலாம். எதுக்காக மோகன் பாகவத் இவ்வாறு சொல்லணும்?
எப்பவுமே இந்த ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கும் பீகாருக்கும் தொடர்பு நல்லதாகவும் இருக்கு, கெடுதலாகவும் இருக்கு. சென்ற முறை ரிசர்வேஷனை பத்தி பேசினார். இம்முறை நரேந்திர மோடிக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை வந்துவிட்டது.
அதான் போன தடவை பீகார் எலெக்ஷன் அப்போ பேசினார், அந்த தேவையெல்லாம் மோகன் பாகவத் ரிசர்வேஷன் பற்றி. அது பெரிய பிரச்சனையாச்சு.
இது ஆள் இது நம்ம நரேந்திர மோடிக்கும் மோகன் பாகவத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் தான். ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது நகமும் சதைக்கும் இருக்க மாதிரி.
இதனிடையே அமித்ஷா கூறியிருக்கிறார் பாருங்க, தான் ஓய்வு எடுத்தால் உபநிஷத்தும் பகவத்கீதையும் படிப்பேன் என்று. அதையெல்லாம் ஒண்ணு சேர்த்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ. இது யோகிக்கு வழி தராங்களா என்றெல்லாம். எது இருப்பினும் ஆர் எஸ் எஸ் உடைய அணுகுமுறையை நரேந்திர மோடி பின்பற்றி வருகிறார். கண்டிப்பாக ஓரிரு இடத்தில் சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. பதவியேற்ற முன்னணி இரண்டாயிரத்தி பதினாலில் பதினாலு கவர்னருக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கு கவர்னர் பதவி கொடுத்தார் நரேந்திர மோடி.
ம்.
அது இனி வரக்கூடிய நாட்களில் அரசியல் செய்ய வேண்டும் என்று அவங்க சொல்றதுக்கு செய்யறது கஷ்டம். U G C, education institutions, national education policy இதிலெல்லாம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் வற்புறுத்துகிறது. கலாச்சார பிரிவு, இன்ஃபேக்ட் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வருது கூட ஆர் எஸ் எஸ் அஜெண்டா தான் கண்டிப்பாக அடிச்சு போட்டு சொல்ல முடியும். காரணம் அது இந்திய கலாச்சாரத்திற்கு மேம்பாட்டுடையதாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் வைத்து பார்த்தால் சீனிவாசன், சில இடத்தில் ஒரு ரகட் ரேஞ்சில் இந்தியில சொல்லுவாங்க, முரண்பாடுகள் இருக்கத்தான் இருக்கிறது. அதையெல்லாம் பேசி தீர்த்து கொள்வார்கள். நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மட்டும் கண்டினியூ பண்ணுவார் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதமே அமித்ஷா அவர்கள் பொது வழியில் சொல்லிவிட்டார். அப்பவும் இந்த பிரச்சனை வந்து ஆறு மாசத்துக்கு ஒரு தான் இது சொல்லிட்டே இருப்பாங்க.
சார், பீகார் எலெக்ஷன் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
பீகார் எலெக்ஷனை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக பாஜகவிற்கும் நிதிஷ்குமாருக்கும் நல்ல வரவேற்பு இருக்கிறது. பாஜக தனிப்பெரும்பான்மையில் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இருப்பினும் நிதிஷ்குமாருடைய மகன் அரசியலில் இறங்குகிறார். சிராக் பாஸ்வான் அனைத்து தொகுதிகளிலும் நான் போட்டியிடுவேன் என்று சொல்லுகிறார். அது ஜேடியுக்கு கடினமாக இருக்கிறது. இதில் குளிர் காய்வது பிரசாந்த் கிஷோர் பாண்டேயினுடைய தனி கட்சி. இப்ப பாருங்க, நேற்று வந்து பத்தாம் தேதி அன்னைக்கு ராகுல் காந்தி பீகார்ல போயிருந்தாங்க.
ஆமா.
அந்த மேடையில் தேஜஸ்வி யாதவ் சொல்லிவிட்டார், கன்னியாகுமாரியும் பப்பு யாதவும் ஏற்றாதீர்கள் என்று. அந்த போலீஸ்காரங்க வந்து நிறுத்திட்டாங்க. அந்த பப்பு யாதவ கீழே தள்ளி விட்டாங்க.
ம்.
தேஜஸ்வி யாதவ் சொன்னாரு, இந்த கன்னியாகுமார கிட்ட சேர்க்காதே கம்யூனிஸ்ட்காரன் அப்படின்னு.
ம்.
ராகுல் காந்திக்கு மாபெரும் மூக்கொடப்பு. இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அங்கு பெரிதாகி வருகிறது. பப்பு யாதவ் என்பவர் ஓபிசிக்கும் பின்னணி சமுதாயத்திற்கும் நிறைய சேவை செய்தவர். மூன்று நான்கு ஐந்து முறை எம்பியா இருக்க, அவர் மனைவி ராஜ்யசபால எம்பியா இருக்காங்க எம்பியா இருக்காங்க காங்கிரஸ் தரப்பிலிருந்து. இவர் காங்கிரஸ்காரர். ஜீதாராம் மாஞ்சி என்பவர்களுக்கு சில இடங்களில் எப்படி பாமகவிற்கு சில இடங்கள் எல்லாம் ஓட்டு இருக்குதோ அந்த மாதிரி ஜீதாராம் மாஞ்சிக்கு ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. இன் டோட்டல் வைத்து பார்த்தால் நரேந்திர மோடியினுடைய சூறாவளி சுற்றுப்பயணம் ஒன்பது இடங்களில் பேச இருக்கிறார் நவம்பர் மாதத்திற்குள். அதையும் தவிர மகாராஷ்டிராவில் இந்த மொழி பிரச்சனை வந்தவுடன் உத்தவ் தாக்கரே பால் தாக் இது நம்ம ராஜ் தாக்கரேனுடைய இணைப்பு பீகார்ல அஃபெக்ட் பண்ணுவது.
கரெக்ட்.
அதையெல்லாம் மனதில் கொண்டு பார்த்தீர்களே ஆனால் பாஜக பீகாரில் தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கும். இருப்பினும் நிதிஷ்குமாரைத்தான் முன் நிறுத்துவார்கள். இதுதாங்க பீகாரை பொறுத்த மட்டும் ஒரு பேக்.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
<laughs> செய்தி துளி ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நினைக்கிறார்கள், என்ன நடக்கிறது? டெல்லியினுடைய பார்வையாக பார்த்தால் சமீபத்தில் டெல்லிக்கு வந்திருந்த அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய அரசாங்க மாளிகை ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தபோது கொடுத்ததை திருப்பி தர வேண்டும் அரசாங்கத்திற்கு. அதில் அவர் சில பத்திரிகை சில தஸ்தாவேஜில் கையெழுத்து போட வேண்டிய நிலைமை அதுல தான் வந்திருக்கார். ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் கமிஷன் இருக்கக்கூடிய சில அதிகாரிகளை சந்தித்ததாக தகவல். எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி துளி என்ன என்று கேட்டார் சீனிவாசன். அன்புமணி ராமதாஸ் நினைக்கிறார், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுக்கு தான் அரசியலில் ஃபாலோ அவுட் என்று சொன்னார். அதாவது பேரன், அடுத்த மகள், இது தன்னுடைய மனைவிக்கு எதிராக செய்யக்கூடிய சதியாக இருக்குமோ என்று அன்புமணி ராமதாஸ் மனதில் ஓடுகிறது. எது இருப்பினும் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையிலும் நரேந்திர மோடியினுடைய தலைமையிலும் என்டிஏவில் தான் கண்டினியூ பண்ணுவார் என்று தான் டெல்லியில் இருக்கக்கூடிய அவருக்கு ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள் சீனிவாசன்.
ஓகே.
செய்தி துளி இரண்டு, டெரிக் ஒப்ராயன் ராஜ்யசபாவினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர். அவருடைய பதவி காலம் அடுத்த ஆண்டு முடிவடைய இருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸில் பல பிரச்சனைகள் இருக்கும் சமயத்தில் பின்னணியில் திரிணாமுல் காங்கிரஸில் அபிஷேக் பானர்ஜியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது டெரிக் ஓப்ராயன் போன்ற முதியோர்கள் எல்லாம், அதாவது பழம் ஓல்டு காட்ஸ் அவளெல்லாம் எடுக்கணுங்கிற பின்னணியில் பார்த்தால் திரிணாமுலில் ஒரு குழப்பம் இருக்கிறது சீனிவாசன். அதிலிருந்து தப்பி ஓட வேண்டும் என்பதற்காகவோ என்னமோ சமூக வலைதளங்களிலும் சரி, நெட்ஃபிளிக்ஸ் என்று சொல்லக்கூடிய டெலிவிஷன் இதிலும் டெரிக் ஓப்ராயன் மீண்டும் குவிஸ் மாஸ்டர் ஆகிறார்.
ஓ
பதினெட்டு பதினெட்டு ப்ரோக்ராம் அவர் வாங்கிட்டாரு நெட்ஃபிளிக்ஸ்ல.
ஓ ஓகே.
அது பரபரப்பாக இருக்கிறது. அவர் தனக்கு என்று ஒரு குழாமை அமைப்பித்து ஒரு ஸ்டூடியோ மாதிரி ஒண்ணு பண்ணி ஐய செய்ய வேண்டும். தன்னுடைய ஆர்வ ஆர்வங்களை எல்லாம் இனி கேள்வி பதிலும் குவிஸ், குவிஸுக்கு தமிழ் என்ன சொல்றது சீனிவாசன், அதுல வந்து வினாடி வினா வினாடி வினாவில் அவர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் கண்டிப்பாக.
வினாடி வினா, வினாடி வினா.
இது சமூக வலைதளங்களிலும் இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய இது. இதுல அரசியல் நிறைய கொண்டுருவாருங்க அது. ஏன்னா அவர் இந்த
ஆக்சுவலா டெரிக் ஓ'பிரையன் வந்து ஏற்கனவே குவிஸ் மாஸ்டர் தான். அவர் எழுதின புத்தக போன்விட்டா குவிஸ் நடத்தினா அவர் எழுதின புத்தகங்களை நானே படிச்சிருக்கேன்.
போன் விட்டால் இருந்தார்.
அவர் சித்தார்த்த பாசு மாதிரி அவர் ஒரு குறிப்பிடத்தக்க குவிஸ் மாஸ்டர் தான்.
பட் பட் என்ன இருந்தாலும் அந்த பழைய
இப்ப திரும்ப அவர் பழைய ப்ரொஃபஷனுக்கே திரும்புகிறார்.
அது எது இருப்பினும் பழைய ஒரு அவரிடம் இருந்த ஒரு ஒரு உணர்ச்சி இப்பொழுது, அதாவது தம் இல்லை, இப்ப இல்லைங்க. செய்தி துளி மூன்று. அசோக் கெலாட் முன்னாள் முதலமைச்சர் ராஜஸ்தான், அவர் மீது காங்கிரஸ் தலைவர்கள் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டனர். காரணம் என்ன என்று கேட்டால், அசோக் கெலாட்டுடைய மருமகன் மகாராஷ்டிராவில் எப்படி நீதிபதி ஆனார் என்பது காங்கிரஸில் மாபெரும் குழப்பத்தை உண்டாக்கிவிட்டது. இது ஒரு பெரிய சமூக பிரச்சனையை கிளப்பிவிட்டது ராஜஸ்தானில். பாஜகவினர் குஷியாக இருக்கிறார்கள், காங்கிரஸ் எதிர்ப்பவர்கள் மிகவும் கோபமாக இருக்கிறார்கள் அசோக் கெலாட் மீது. இதுதாங்க ஒரு முக்கியமான திருப்பம் ராஜஸ்தான் அரசியலில்.
அதாவது ஒரு ரகசியமான அண்டர்ஸ்டாண்டிங் அசோக் கெலாட்டுக்கும் பிஜேபிக்கு இடையில இருக்குன்னு நினைக்கிறாங்களோ?
எஸ் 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 அது அதுதான் அவங்க மல்லிகார்ஜுன் கார்கே நினைக்கிறேன். பெரிய ஒரு இது இந்த அரசியலில் பூதமாக வெடிப்படும் கூடிய விரைவில்.
ஓகே. சோ ராஜகோபாலன் வழக்கம் போல வந்திருந்து நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.